வணக்கம், நான் ஸ்ரீராம், சைக்காலஜிஸ்ட், உளவியல் நிபுணர். ஸோ மனசாஸ்திரா மனநல மருத்துவமனையோட நிறுவனர். பொதுவாக என்கிட்ட நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, மனநல மருத்துவமனை நீங்கள் எப்படி நடத்துகிறீங்க, மனநல மருத்துவமனைக்கு யார் யாரெல்லாம் வருவாங்க, எந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்கெலாம் வந்து நமக்கு வந்து உள்நோயாளியாக அனுமதித்து அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், ஆர் எந்தெந்த நோயாளிக்கெலாம் வந்து அவுட் பேஷண்ட்டாக வந்து பார்த்துட்டு வெறும் ட்ரீட்மெண்ட் மட்டும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பொதுவாக வந்து ஒரு மனநல மருத்துவமனையை பற்றி ஒரு க்யூரியாசிட்டி எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னா, ஸோ யார் யாருக்கெல்லாம் நமக்கு வந்து மனநல பிரச்சனை இருக்குன்றத ஒரு பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் என்னென்னா, மனநலம் நல்லா இருக்குது. ஏன்னா எப்போவுமே எல்லாமே இப்போது யூஸ்வலாக இப்போ எல்லாருமே வந்து நெகட்டிவான ஒரு விஷயத்துக்கு தான் ரொம்ப அட்ராக்ட் ஆகிறாங்க. ஆனால் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நமக்கு மனநலம் நல்லா இருக்கா அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஸோ பொதுவாக ஒருத்தர் நல்லா சாப்பிட்டு ரசித்து ருசித்து சாப்பிட்டு நல்லா வந்து ஒரு 8 மணி நேரம்லேருந்து ஒரு 6 மணி நேரம் நல்ல தூக்கத்தை தூங்கி, அதே மாதிரி வந்து ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை, ஏதோ ஒரு விஷயம் சின்ன சின்ன ஜோக்கு கூட ரொம்ப சந்தோஷமாக சிரித்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறவங்க எல்லாருக்குமே மனநல பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த 3 விஷயம் ரொம்ப நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி நல்லா ஒரு சந்தோஷமான ஒரு என்வாயர்மெண்ட்டில் இருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸோடு இருந்து ரொம்ப கலகலப்பாக இருக்கிற பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய டைம் வந்து அந்த மனநல பிரச்சனைன்றது ரொம்ப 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 கம்மி. அவங்க தான் ஒரு மனநோய் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. மனநல பிரச்சனை எப்படி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு ஒரு மாடல் பேர் வந்து பயோ சைக்கோ சோஷியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பயோ அப்படின்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க. பொதுவாக மனநல பிரச்சனை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, மூளையில் ஏற்படுற ஒரு ரசாயன மாற்றத்தினால தான். ரெண்டாவது பார்த்திங்கன்னா உளவியல் ரீதியான ஒரு பிரச்சனைகள், பள்ளிக்கூடத்தில் நமக்கு ஏதாவது ஏற்படுற பிரச்சனைகள், வேலையில் ஏதாவது ஏற்படுற பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்படுற ஏதாவது பிரச்சனைகள், ஸோ வளர்ப்பில் ஏதாவது ஏற்படுற பிரச்சனைகள், இதெல்லாமே பார்த்திங்கன்னா உளவியல் சார்ந்த ஒரு மனநல பிரச்சனையை நமக்கு கொண்டு வரும். ஸோ சமுதாயத்தில் ஏற்படுற பாதிப்பு, ஒரு எலெக்ஷன் வந்தாலோ ஆறு இல்லைன்னா ஏதாவது ஒரு கோவிட் மாதிரியான ஒரு கலாமிட்டிஸ் வரும்போது ஏற்படுற அந்த பிரச்சனையினால ஏற்படுற மனநோய். ஸோ இப்படி 3 வகையாக மனநோயை பிரிச்சுக்கலாம். சிகிச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே ஒரு 3 வகையான சிகிச்சை தான் பண்ணுவோம். மனநோய் இருக்குன்னு தெரியாமலேயே வந்து சரியாயிடும், இல்லை அப்போ சரியாயிடும், இல்லை இந்த இது விஷயம் சரியானா சரியாயிடும்னு நினைக்கிறது எப்படின்னா, எப்போ அவங்களுக்கு தூக்கம் கம்மியாக இருக்குது, சாப்பிட்றது கம்மியாக இருக்குது, இல்லை மற்றவங்களோட பழகிறது கம்மியாக இருக்குது, இதெல்லாம் ஒரு சிறிய வகையான ஒரு அறிகுறிகள். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப திங்க் பண்ணுவாங்க, ஒரு எந்த விஷயத்துலையுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஸோ அதனால அவங்களுக்கு அந்த அதிகப்படியான யோசனையினால, அதிகப்படியான ஒரு நெகட்டிவான தாட்ஸ்னால வந்து மற்றவங்க என்ன நினைப்பாங்க அந்த மாதிரி ஒரு தாட்ஸ்னாலையும் என்னென்னா அவங்க நைட்டு ரொம்ப யோசிக்கிறதுனால தூக்கம் வந்து நிறைய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் பொதுவாக பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட்னு சொல்லுவாங்க. எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டாக இருக்கணும், எல்லா விஷயமும் என் கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப யோசித்து ஒரு ஒரு செயல்லையுமே ஒரு பதட்டத்திலேயே இருப்பாங்க. பெரிய வகை மனநோயாக மாறலாம், ஆர் பெரிய வகையான பதட்ட நோயாக மாறலாம். ஸோ இதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான சிகிச்சை இருக்குது. சில டைம் வெறும் கவுன்சிலிங் பண்ணாலே போதும், சில டைம் தெரப்பி பண்ண வேண்டியது இருக்கும். ஆர் சிலது வந்து ஒரு ஆன்டி ஆங்ஸைட்டி மெடிசன் சொல்லுவாங்க, பதட்டத்தை தீர்க்கக்கூடிய மருந்துகள். இதை சாப்பிட்டீங்கனாலே ஒரு 3 நாள் 4 நாள் இல்லை ஒரு வாரத்துலேயே வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து குணமாயிடும். ஸோ சில டைம் அது கொஞ்சம் கண்டினியூ பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பதட்ட நோய். இந்த பதட்ட நோய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியும், நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்றது அவங்களுக்கே தெரியும். பைப்போலார் டிசார்டர், இருமுனை நோய், ஆர் வந்து ஆல்கஹால் இன்டியூஸ் சைக்கோசிஸ், அதாவது குடியினாலேயோ இல்லை மற்ற மருந்துங்களாலேயோ ஏற்படுற ஒரு மன நோய், இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வகையான மனநோய். இந்த மனநோய்க்கு என்ன ஒரு முக்கியமான வித்தியாசம் அப்படின்னா, சிறிய வகை நோய்க்கும் பெரிய வகை நோய்க்கும், பெரிய வகை நோயில் வந்து அவங்களுக்கு நோய் அறிதல் தன்மை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது தனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்றதே அவங்களால உணர முடியாது. பொதுவாக இந்த பெரிய வகை மனநோயில் காமனாக இருக்கிற ஒரு சிம்டம்ஸ் என்னென்னா டெலியூஷன் சொல்லுவாங்க. டெலியூஷன்றது ஒரு கற்பனை, அதிகப்படியான கற்பனை. என்னை தான் வாட்ச் பண்ணுறாங்க, என்னை வந்து யாரோ கண்ட்ரோல் பண்ணுறாங்க, என்னை பற்றி தான் எல்லாரும் பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கற்பனையிலேருந்து பெரிய வகை கற்பனைன்னா ஏதோ சேட்டலைட்லேருந்து என்னெல்லாம் வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க, டிவிலேருந்து கூட என்னை வாட்ச் பண்ணி என்னை வந்து ஸ்பை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய வகையான சந்தேகம். அதை ஆணித்தனமாக வந்து நம்புவாங்க. நம்ம எவ்வளோ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கவுன்சிலிங் பண்ணாலோ இல்லை அதை நிரூபிக்க முயற்சி பண்ணாலோ அவங்க அதை விட்டு, அந்த எண்ணத்தை விட்டு மாற்றவே மாட்டாங்க. ஸோ அவங்க இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மனநல மருத்துவர்கிட்ட போய் அதுக்கான தேவையான சிகிச்சைகள், மாத்திரைகள் எடுத்துட்டாங்கன்னா சில வாரங்கள்லேயே அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு அடுத்த வகை பார்த்திங்கன்னா ஹாலுசினேஷன் சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட 5 புலன்கள், கண், காது, மூக்கு, சுவை, அது தொடுதல், இந்த 5 உணர்வுகளுமே வந்து ஒரு ஒரு தவறான ஒரு பர்செப்ஷன் வந்து நம்ம மூளைக்கு வந்து சிக்னலாக வரும். அது காதில் குரல் கேட்குறது ரொம்ப ரொம்ப காமனான ஒரு ஒரு சிம்டம்ஸ். அதாவது தன்னை யாரோ தங்கிட்ட யாரோ பேசுகிற மாதிரி அவங்கக்கிட்ட தானாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு ஆல்ஃபேக்டரி ஹாலுசினேஷன் சொல்லுவாங்க. ஏதாவது ஏதோ விஷவாயு எங்கேயோ கசிகிற மாதிரியே அவங்களுக்கு எப்போவுமே ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து நாக்கில் டேஸ்ட் வந்து எனக்கு எந்த விஷம் வச்சுட்டாங்க, இல்லை இந்த சாப்பாடு கெட்டு போயிடுச்சுன்னு தொடர்ந்து அதை புகார் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா, தனக்கு உடம்புல ஏதோ ஊறுற மாதிரி இருக்குது, ஏதோ வந்து அரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த தோல் சம்மந்தப்பட்ட தொடு உணர்ச்சி சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு தவறான ஒரு ஒரு பர்செப்ஷன் வந்து அவங்க மூளைக்கு ராங்கான சிக்னல் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் என்னென்னா, எந்த ஒரு 4-5 வகையான மனநோய்க்கு மட்டும்தான் நமக்கு வந்து மருத்துவமனையில் அனுமதித்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண தேவைப்படுது. ஸ்கீசோஃபெனிக் நான் சொன்ன மாதிரி மனச்சிதைவு நோய், or bipolar disorder, or personality disorder, or sometimes வந்து alcohol induced psychosis or some other disorder. So இந்த மாதிரி ஒன்று ஆன ஒரு பிரச்சனைக்கு தான் நமக்கு அட்மிஷன் தேவைப்படுது. பொதுவாக வந்து இப்போ அட்மிஷன் அப்படின்றது எந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் இருக்கும் அப்படின்னா, அவங்க வந்து வீட்லேயும் வேலை செய்கிற இடத்துலையும் அவங்களாலையும் மற்றவங்களுக்கும் பிரச்சனை வரும். அவங்களுக்கும் அது ஒரு பிரச்சனையாக இருக்கும், மற்றவங்களுக்கும் அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த பேஷண்ட் சில டைம் வந்து அவங்களே வாலண்டரியாக வந்து ரொம்ப நான் வந்து சொல்லி சில பேர் தானாகவே முன் வந்து அட்மிஷன் பண்ணுறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் நிறைய கவுன்சிலிங்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து அட்மிட் பண்ணி சில வாரங்கள்லேயே வந்து அவங்க வந்து சரியாயிடுவாங்க. ஸோ மனநல பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருப்பாங்க, வந்ததுக்கப்புறம் அதை எப்படி அணுகணும், ரொம்ப அதிகமான பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை எப்படி அணுகணும்னு நீங்கள் ஒரு அவேர்னஸ் வச்சுக்கணும். ஏன்னா பொதுவாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேருக்கு தான் வந்து ஒரு மனநல மருத்துவர் இருக்கார். ஸோ அதனால் எல்லார்கிட்டேயுமும் வந்து அவங்களுக்கு அந்த ஆக்சஸ்ன்ற விஷயம் கிடையாது. ஸோ நீங்கள் பேசிக்காக ஓகே இது மாதிரிலாம் இருக்குது, உங்களுக்கோ இருக்கா, இல்லை உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கா, இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்கலாம். ஸோ இவங்களுக்கு முதல் கட்டமாக நம்ம என்ன பண்ண வேணும், ஒரு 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 கன்சல்டேஷன்ஸ்க்கோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணியாவது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது கண்டிப்பாக வந்து ட்ரீட்மெண்ட் தேவைப்படுமா இல்லை தேவைப்படாதா, இல்லை இது என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்டுன்ற விஷயங்கள் வந்து சில டைம் ஒரு ஃபோன் கால்லேயே நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது என்ன மாதிரியான ஒரு மனநல பிரச்சனை இருந்தாலும் யாருமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்கள் ரெண்டு விஷயம், மனநலத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுற ஒவ்வொரு ஒரு ரூபாவும் அது உங்களுக்கு ஒரு 10 மடங்காக திரும்பி வரும். அது ஒரு பக்கம். ரெண்டாவது, நீங்கள் பயப்படுற மாதிரி நம்ம சுயத்தை இழந்துருவோமோ, இல்லை வந்து நம்ம வந்து ரோட்டில் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்போமோ, இல்லை கல் எடுத்து எறிவோமோ அப்படின்ற ஒரு பயமும் தேவைப்படாது. ஏன்னா எந்த ஒரு மனநோயாக இருந்தாலும் அதுக்கு சிகிச்சை இருக்குது. அது சிகிச்சை பண்ணால் அதுலேருந்து குணமடைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சர்க்கரை வியாதி எப்படி இருக்கோ, அது இல்லைன்னா ஒரு பிபி எப்படி இருக்கோ, அதே மாதிரி தான் இதுவும் ஒரு வகையான ஒரு நோய். இதை வந்து நம்ம வந்து ஆரம்பத்தில் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா இது ஈஸியாகவே வந்து நம்ம குணப்படுத்திடலாம். ஸோ உங்கள் மனநலத்தை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. மீண்டும் வேறு வேறு வாய்ப்பு கிடைக்கும் போது நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.